திரைத்துறையில் திரும்பிய திசையெல்லாம் நம்பிக்கை தருபவர் கஜானா படத்தை பெருமளவு உலகெங்கும் வெளியிடவுள்ள டி கிரியேஷன்ஸ் திருமலை அவர்களை பேச அழைக்கிறோம் வந்திருக்கிற மீடியா ஆன்லைன் மீடியா பத்திரிகை தொடர்ந்து சினிமாவுக்கு உங்களுடைய அர்ப்பணிப்பு தான் மிக முக்கியம் சினிமாவில் நம்ம இருக்கிறதே வந்து கடவுள் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வரம் வெற்றி தோல்வி அதையெல்லாம் கடந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் நம் சினிமாவை பற்றி ஏசிட்டு கொண்டுவது அது எந்த துறையாக இருந்தாலும் சரி ஆனால் சினிமா என்கின்ற ஒரு பொக்கிஷத்துக்குள்ளே நம்ம வந்துட்டுமானால் அதை விட்டுட்டு நம்ம என்ன நினைச்சாலும் வெளியில் போக முடியாது அப்படி தான் இந்த சினிமா நம்மளை உருவாக்கி வச்சுருக்கு நம்ம இல்லையானாலும் சினிமா இருக்கும் நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த சினிமாவில் இருக்கணும்னு ஆசைப்பட்ற எவ்வளவோ வர்க்கத்துக்கு மத்தியில் நானும் ஒரு ஆள் கஜானா திரைப்படத்தை வாழ்த்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய நண்பர் விக்னேஷ் அவர்களுக்கும் அண்ணன் திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்களுக்கும் இந்த மேடையை அலங்கரிக்க வந்து கொண்டிருக்கிற அமர்ந்திருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர் கூல் சுரேஷ் அவர்களுக்கும் இந்த கஜானாவை நிரப்புவதற்கு கஜானா உருவாவதற்கு மிக ஒவ்வொரு நாளும் இந்த படத்தில் என்ன நடக்கிறது என்பதை மிக ஆணித்தரமாக உள்ளிருந்து பார்ப்பதில் ஒவ்வொரு நாளும் எப்படி நீங்கள் இந்த ஒவ்வொரு படத்துக்கு வந்து உட்கார்ந்துட்டீங்களோ மீடியாவை அதுபோல் இருபத்தி நாலு மணி நேரமும் கஜானாவை பற்றி யோசிக்கக்கூடிய கூடிய ஒரு இயக்குனர் இருக்கிறார் அசோசியேட் டைரக்டர் இருக்கிறாருன்னா தம்பி தம்பி விகாஸ் இந்த படத்தில் இவனுடைய உழைப்பு வந்து ரொம்ப கடுமையான உழைப்பு ஒரு நாலஞ்சு வருஷமா இவனை தொடர்ந்து எவ்வளோ சவுண்ட் விடுவேன் என்னன்னா படத்தை முடிக்க மாட்டேங்குன்னு வரும்போது அவங்க ஒவ்வொருமும் நுணுக்கமாக எதை பற்றியும் அந்த கோபமே படாமல் ஒவ்வொரு நாளும் அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்புன்னு வரும்போது அந்த பொறுமை வந்து ரொம்ப இந்த படத்தில் யோசிச்சு பாருங்கள் ஒரு உதவியாளர் ஒரு படத்தில் மூன்று நான்கு ஆள்கள் வந்து தொடர்ந்து அவர் வேலை செய்கிறாருன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது இந்த படத்தில் ஏன்னா ஒரு படத்தில் வேலை செய்கிற அஞ்சு அசிஸ்டன்ட் டேரக்டர் அந்த படம் மூணு மாதத்துல டேரக்டர் ஆக்ட்ருன்னு ஓடிறாங்க ஆனால் கடுமையான நெருக்கடியில் கூட இந்த தொழிலை ரொம்ப யோசித்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய பெரும்பகுதி இவர் ஒரு அசோசியேட் டைரக்டர் இந்த படம் செதுக்கப்படும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப இவனை விட அதிகமாக கோவப்பட்டது வந்து விஎஃப்எக்ஸு தம்பி ஜெய் என்னப்பா பண்ணுற நானும் நிறைய டேரக்டர்கிட்டலாம் ஒர்க் வந்தேன் டைரக்ஷன் தெரியும் எல்லாமே தெரியும் என்ன தான் பண்ணுறேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன் ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த ஃப்ரேம் செதுக்கி எடுத்துருக்கக்கூடிய ஃபுட்டேஜோடு சேர்ந்து அந்த யானையும் பாம்பையும் இது வரைக்கும் சொல்லலை குரங்கு ஃபைட்டுன்னு ஒன்று இருக்கு உலகத்தில் பத்து கோடி செலவு பண்ணால் கூட அந்த ஃபைட் எடுக்க முடியாது அந்த மாஸ்டர் நரேன் அவர்கள் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கார் எல்லாரும் சொல்லுவாங்க சின்ன படம் சின்ன படம்னு இந்த படம் ஒரு பெரிய இயக்குனர் வந்து ஒரு இருபத்தஞ்சு கோடி அப்படின்னு சொன்னால் ஒரு ஹீரோ இருந்துன்னு சொன்னால் நம்புவாங்க ஐந்து கோடி இல்லை பத்து கோடி செலவு பண்ணாலும் அந்த விஎஃப் எக்ஸுக்கான ஒர்த் இருக்கு இந்தியாவில் மட்டும் நடக்கல இருக்கு இவனுக்கு மட்டும்தான் தெரியும் அமெரிக்காவிலேருந்து என்னென்ன ஷார்ட் பண்ணி அமைச்சிருக்காங்கன்னு அவளருக்கு இந்த படத்தில் மிக கடுமையான உழைப்பை இந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் போட்டிருக்காங்கன்னா இவர் வந்து ஒரு சங்கர் சார்கிட்ட இருந்ததுன்னா அவருடைய ஃப்ரீனஸ் எவ்வளோ திருப்பார் கேட்கும் போதெல்லாம் பணம் வந்திருக்கும் ஆனால் கொடுத்த பணத்தை கூட இந்த படத்தை உருவாக்கி காமிக்கும் போது தான் இவங்க ரெண்டு பேர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது நான் படம் பார்த்த உடனே அவ்வளவுக்கு அவங்கள வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கேன் சாரி ஏன்னா அவ்வளோ அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காப்ல சாதாரண ஒர்க்கு கிடையாது நம்மளுக்கு இது வந்து சாதாரண ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் தெரியும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு விஎஃப்எக்ஸில் இவ்வளோ மிருகங்கள் இருக்குதுன்றது நான் பார்க்கல நான் படம் பார்த்ததுனால சொல்லியிருக்கேன் அதே போல் முதல் முறையாக ஷாம் வந்து இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் மட்டும் இல்லை டைரக்டர் பிரபாகர் சார் சொன்னார் தமிழ் சினிமாவின் மீதும் தமிழ் மீதும் அக்கறை கொள்வது மட்டும் இல்லை ஒரு மாற்றத்தை தமிழ் சினிமாவில் ஒரு ஹாலிவுட் லெவலில் கொண்டு போய் நிறுத்தணும் எதனால் டிஃப்ரெண்ட்டாக பண்ண சொல்லிகிட்டே இருப்பார் இதை பண்ணும் பிரதார் ராதாபண்ணும் பிரதர் சும்மா சாதாரண பேசிகிட்டே இருக்கீங்க காமிங்க என்கிட்ட அப்புறம் பேசுவோம் அப்படின்னு அப்படி அவங்களும் தொடர்ந்து இந்த படத்திற்காக தொடர்ந்து முயற்சிகள் எடுத்து எடுத்து ஒரு உலக சினிமாவாக இந்த படம் வந்திருக்கு இந்த உலக சினிமாவை உருவாக்குவதற்கு ஒரு தமிழில் வந்து அதற்கான பேக்கிங் பவர் வேணும் அந்த பேக்கிங் பவர் எப்படி கிடைச்சிதுன்னா எங்களுக்கெல்லாம் டெக்னீஷியன்னா நான் ஒரு டைரக்டராக இருந்தனாலும் தெரியும் நான் ஒரு டைரக்டர் ஆகுன்னா எனக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் அது ஒரு தகுதி படத்தை ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது அவங்களுக்கு இறுக்க இருக்க அதனுடைய மோட்டிவேஷன் தெரிஞ்சிருக்கும் அப்படி இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் சிஜி நடப்பதற்கும் ஒரு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் மிக இந்த படத்தினுடைய இணை தயாரிப்பாளராக இருந்து முழு ஒத்துழைப்போடு இந்த படத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த டிக்கன் சந்த் சார் அவர்களை நான் முனுவிலேயே தமிழ் சினிமாவுக்கு வரவேற்கிறேன் இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள்லாம் நம்ம வாழ வைக்க வேண்டியது நம்ம தமிழ் சினிமாவுடைய கடமை ஏன்னா அவருடைய பங்களிப்பு எல்லாம் அவளவுக்கு இருந்திருக்கு ஏன்னா பணம் போடுவது மட்டும் இல்லை ஒரு எங்கே போடுறன்னு ஒன்று இருக்கும் அது உலக சினிமாவுக்கு அது நிற்கும் படம் பார்க்கும் தான் தெரியும் இப்படி இன்னைக்கு நினைச்சா கூட ஒரு கோடியில் ஒரு அனிமல் எடுக்க முடியாது நம்ம அவளவுக்கு இந்த படத்துல இருக்கு செகண்ட் ஹாப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் படமே அனிமல் இருக்கும் அப்படி உருவாவதற்கு இவர் பெரும் தூணாக இருந்திருக்கிறார் அதே போல் எங்களுடைய பல படத்திற்கு இப்போ தமிழ் சினிமாவில் சின்ன படத்துக்கெல்லாம் இல்லை எல்லா படத்துலேயும் சினிமா நல்லா இருக்கணும் சினிமா வரணும் ப்ரொடியூசருக்கு ஜெயிக்கணும் படங்கள் வெளியே வரணும்னு சொல்லி தொடர்ந்து ஆறுதல் கொடுத்துருக்கக்கூடிய இந்த படத்துலேயும் முழு மூச்சோடு இந்த டீமுக்கே ஆறுதல் கொடுத்துருக்கக்கூடிய மகேந்திரகுமார் நாகர் அவர்களை எப்பொழுதும் தமிழ் சினிமா கடம்பப்பட்டிருக்கு ஏன்னா அவ்வளவுக்கு அவர் வந்து இந்த ப்ராஜெக்ட் மேலே அவர் கேட்டுகிட்டே இருப்பார் இந்த ஷாட்டு அந்த ஷாட்டு அவருக்கு ஒரு ஒரு சினிமா ஒரு இன்ட்ரெஸ்ட் பணத்தை வட்டி கொடுத்து வட்டி கேட்குறது வேறு ஆனால் சினிமா மேலே ஒரு காதல் இருக்கணும் அந்த காதல் தான் இவர்கிட்டையும் பார்க்குறேன் இன்னும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்மளுடைய பிரவீன் அவர் பயங்கரமான ஜானியாக அவர் பார்க்கறதுக்கு அப்படி தெரியாது அவருடைய வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடியாக இருக்குது எனக்கே ஒரு சில இதெல்லாம் வந்து ஒரு லேப்டாப் தூக்கி உடைப்பார் நல்லா பார்த்து வந்து ஷாக் ஆகணும்னா இப்படி பேசுகிறார் ஒரு பெரிய நடிகனாக இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த அந்த ரெண்டு கோடி சொல்றதெல்லாம் உண்மை நிறைய வீடியோவை அவர் போட்டிருக்காரு அவர்லாம் சினிமாவுக்கான அடுத்து வரக்கூடிய படங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தூணாக இருந்து இருக்கக்கூடிய சினிமாவை நேசிக்கக்கூடிய கலைஞர் ஒரு சாதாரண ஃபைனான்ஸ் எல்லாம் கிடையாது இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா ஒரு பொக்கிஷம் எப்படி வருன்னு சொன்னிங்கன்னா அதற்கு பல பொக்கிஷங்கள் உருவாக்குவதற்கு இவர்களை போல தூண் இருந்தால் தான் எங்களை போல் ரிலீஸ் கொண்டு வருவதற்கு நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும் இப்போ இந்த படத்தை வாழ்த்து வந்திருக்கக்கூடிய இவங்கெல்லாம் யார் இவங்க இந்த கலைஞர்களை எப்படி உருவாக்குறாங்க இந்த படம் வெளியே வந்தால் தான் உருவாகும் இந்த பிரம்மாண்டம் சாங் பார்த்துருப்பீங்க நான் சொன்னேன் இந்த சிவன் சாங் வேணும் இந்த சிவன் சாங் விட்டீங்கன்னா இந்த படத்துக்கு பெரிய பவர் இருக்கு ஏன்னா கதையே சிவனில் ஆரம்பிக்குது கஜானான்றது சாதாரண பொக்கிஷம் இல்லை அது வந்து அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை மிக அழகாக ரீரிக்கார்டிங்கில் மெர்டில் இருக்கும் படம் நான் ஒவ்வொரு ரீலும் மியூசிக் டேரக்டர் தெரியாதுன்னு ஒவ்வொரு ரீல் முடிக்கும் போது போய் பார்ப்பேன் ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டத்தை இசையால் வருடி கொடுத்துருக்கக்கூடிய மியூசிக் டேரக்டர் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா இதில் பெரிய படங்கள் சாதாரணமாக சொல்லுவாங்க கஜானா ஏதோ ஒரு சின்ன நாலஞ்சு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட படம் கிடையாது இது ஒரு ஒரு எல்லோரும் கேட்கும்போது போது ஒரு பெரிய திரையில சார் சின்ன படம் சார் தேட்டர் கிடைக்காது சார் அவர் இப்படி தான் சொல்லிகிட்டே வருவாங்க ஆனால் இதில் வந்திருக்கக்கூடிய வேதிகாவுடைய போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போதே லட்டு போல் இருக்கும் அவ்வளவுக்கு அந்த படத்தில் இருப்பாங்க சாந்தினி சொன்னாங்க நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபைட்லாம் பண்ணியிருக்கேன்னு அந்த ஃபைட்டு எடுக்கும்போது நான் இருந்தேன் மாஸ்டர் நரேன் சார் வந்து நான் பார்க்கும்போது இவர் மேலே பெரிய மாஸ்டர் அந்த படம் விஸ்வரில் பார்க்கும்போது அவர் நடித்து இந்த ரோப்பெல்லாம் தூக்கி வரம்போது பறக்கும்போது அவ்வளவுக்கு அந்த மாஸ்டர் அதில் ஒர்க் பண்ணியிருந்தார் அதே போல் அதில் ஒர்க் பண்ணியிருக்க டெக்னீஷியன் கேமராமேன் எடிட்டர் டிசைனர் இருக்கார் வெரைட்டியாக இருக்கும் அந்த டிசைன் நிறைய நேற்று கூட அந்த டிசைனர் வந்து நான் கோவத்தில் சொன்னேன் என்ன பண்ணி டிசைனே என்ன மாட்டேன் அந்த கதைக்கான ஒரு டிசைனை ரொம்ப ஆணித்தரமாக ஜிப்சன் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு இந்த படம் அந்த டிசைன் பார்க்கும்போது அது ஒரு வெரைட்டி இருக்கும் ஏன்னா அந்த படம் அப்படி சாதாரண படம் கிடையாது சாதாரண படம் போல் தோணும் அப்படி கிடையாது இந்த மேடையை அலங்கரித்து இதில் நடிச்சிருக்கக்கூடிய தம்பி ராஜேஷ் அவெல்லாம் அந்த ஷூட்டிங்கில் வந்து அந்த மலையில் ஓட விட்டாங்க அவன் எடுத்துகிட்டு ஓடுன அன்னைக்கெல்லாம் வந்து சாப்பாடு கூட கிடையாது அங்கங்க நின்று நின்று பார்த்தோம் நைட்டில் மிட் நைட்டில் இதெல்லாம் நடந்தது இது எல்லாம் மீறி நீங்கள் பார்ப்பீங்க ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா ஹீரோங்க வந்து ஐம்பது லட்சம் கூடு ஒரு கோடி கூடு ரெண்டு கோடி கூடு அஞ்சு கோடி கூடுவாங்க உதாரணத்துக்கு ஒரு ஒரு அசோக் செல்வாங்க எங்கள் படம் இப்போ ரொமான்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அந்த பக்கம் ரிலீஸ்க்கு அப்புறம் இப்போ பத்து கோடினு சொன்ன ரிலீஸ்க்கு முன்னாடி இப்போ ஒரு கோடி கொடுத்து கூட ஆள் இல்லை ஆனால் ஏன் சொல்கிறேன்னா கடுமையான உழைப்பை இனிகோ பிரபாகர் இந்த படத்தில் முழு முச்சாக போட்டிருக்கார் அந்த ஃபைட்டெலாம் நீங்கள் வந்து இந்த ஹீரோவை தவிர வேறு ஹீரோ வச்சு எடுத்திங்கன்னா இருபத்தஞ்சி நாள் எடுக்கணுங்க அந்த ஃபைட்டு ஒரு ஃபைட்டு எடுத்திருக்கிறார் அந்த குரங்க கூட தமிழ் சினிமாவில் அந்த ஃபைட்டு இருக்காது அந்த மாஸ்டுக்கும் அந்த நடிகருடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா அந்த ஃபைட்டு நீங்கள் வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் எனக்கு விஜய் சாரோ இல்லை வேறு மிடில் இருக்கிற விட்டுருங்க எடுக்க நினச்சிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாள் அந்த ஹீரோ ஒன் ஹவர் நடிச்சுட்டு கேரோன் போயிடுவாங்க கேரோன் கிடையாது எதுவுமே கிடையாது இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ஃபைட்டை ஒரு சாதாரண டிஷர்ட்டு போட்டுக்கிட்டு அங்கேயே ஸ்பாட்டில் நின்று ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்த ஒரு ஹீரோ இது மாதிரி ஹீரோங்க தான் நம்ம தமிழ் சினிமாவில் உருவாக்கணும் ஹீரோ இல்லை ஹீரோலாம் எந்த ப்ரொடியூசருமே பயந்துட்டு வரலன்னா வராது இப்படி மிரு மிருகங்களில் வச்சு படங்கள் தான் இன்னைக்கு ராமநாதன் சார் எல்லா படமும் இட்டு எல்லா படங்களும் இட்டு ஏன் சொல்கிறேன்னா இது ஒரு சாதாரண கஜானா கிடையாது ஏதோ ஷாம் எடுத்துட்டாரு ஒரு சின்ன படம் அப்படின்னு யாருமே நினைக்க முடியாது கெஸ்ட் பண்ணவே முடியாது மாபெரும் தயாரிப்பாளர்களுக்கும் மாபெரும் விநியோகஸ்தருக்கும் திரையங்கர் உரிமையுக்கு நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை தான் நீங்கள் எதையெல்லாம் மாபெரும் படம் படம் சொல்லி போனீங்களோ அந்த படங்கள் எல்லாம் ஒரே நாளில் ரிசல்ட்டு காணாமல் போகுது எந்த படத்துக்காக சின்ன படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது ரிலீஸ் பண்ண சொன்னீங்களோ நேற்று ஒரு படம் ரிலீஸ் ஆகும் நான் சொல்ல விரும்பலை இன்றைக்கி தேட்டே கொடுக்காத மூணாவது ஒரு படம் வந்தது எழுவது சென்டர் தான் அந்த படம் நீ சூப்பர் ஹிட்டு அதுக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு தேட்டர் ஆகும் ஒன்பதாம் தேதி ரிலீஃப் ரிலீஸ் போகிற படத்தில் பெரிய படம் கஜானா தான் நூறு தேட்டர் கிடைக்கினாங்க நான் கேட்காமே இரநூறு தேட்டர் வரும் காரணம் ஒரு வெற்றி எது டிசைட் பண்ணுறதுனா பெருசு சின்ன கண்டென்ட்டு தான் டிசைட் பண்ணுது அப்படிப்பட்ட கண்டென்ட் இந்த படத்தில் இருக்குது ஒவ்வொரு மிருகத்துக்குள்ளே ஒரு கன்டென்ட் இருக்குது அந்த மிருகங்கள்லாம் நீங்கள் பார்க்குற சாதாரண மிருகமாக இருங்க ஒட்டு மொத்த மிருகம் சேர்ந்தது தான் டைரக்டர் பிரபுதிஷாமல் ஒரிஜினல் மிருகம் அவருக்கு உள்ளக்குள்ளுக்கு அந்த கோவத்தை சினிமா மல இருக்க கோவத்தை அவர் எடுத்திருக்காரு அதுதான் உண்மை எல்லாருக்குள்ளேயும் அவர் இருக்குல்ல ஒரு படம் பண்ணோம் சாதாரண டேரக்டர் ஆகணும்னு நினைப்பாங்க சில பேருக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படி இந்த படம் எடுத்திருக்காங்க இந்த மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் விடுபட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் டெக்னிஷியன் நம்ம ரைட்டர் இருக்கார் ரொம்ப பிகினிங்லேருந்து அவர் வந்து கடுமையாக எழுது அவருக்கு ரொம்ப பொறுமையாக உட்காந்து ஒவ்வொரு ரைட்டிங்கும் வந்து இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படி ஒரு சிறந்தார் அவருடைய நண்பர் நல்ல ஒரு பிகினிங்கில் வந்து அந்த சேசிங்கில் ஓடி இருப்பார் இந்த மலையில் போவாதீங்கன்னு சொல்லிட்டு ஓடுவார் சென்ற அந்த சந்திராயன் வந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் படத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது அவ்வளவுக்கு ஒரு நடிப்பை ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு இவங்கெல்லாம் இல்லையானா அந்த பெரிய படமாக அதை ஆக்க மாட்டேங்குது பெரிய நடிகர் அது உள்ளே போட்டுருந்தீங்கன்னா இது சின்ன படமாகிடும் அப்படி பிரம்மாண்டத்தை எடுக்கவே முடியாது அவ்வளோ வச்சு நூற்றம்பது நாள் எடுக்கணும் நம்ம ஷூட்டிங் அப்படி ராஜேஷ் உட்பட இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இது ஒரு பெரிய மாபெரும் வெற்றி படம் ஆடியன்ஸ் சொல்லுவாங்க ஏன்னா படம் பார்க்கும்போது என்னங்க இது ஒரு சாதாரண படம் நினச்சேன் ஒரு இருபத்தஞ்சு கோடி படம் கணக்காக இருக்குன்னு மிருகத்தை செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும் இப்படி ஒரு இருக்கிறதுனால தான் நாங்கள் எல்லா சிறியவர்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி செய்கிறோம் நான் அஜித் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு போல் வருஷத்துக்கு மாதத்துக்கு மூணு ஒரு படம் கூட பன்னெண்டு மா படம் ரிலீஸ் ஆகுதுன்னா விக்னேஷ் பேஸ்ட்டு போனார் பாருங்க அவருடைய வழியை எத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு அவர் ஒரு படம் நடிச்சிருக்காரு வேறு ஹீரோன்னு அந்த படத்தை ஐம்பது கோடின்னு சொன்னால் நம்புவாங்க அவ்வளோ அளவுக்கு விஎஃப்எக்ஸ் படத்தை பார்த்துட்டு மிரண்டுட்டேன் இந்தியாவுக்கும் லண்டனுக்கு நடக்கிற வார் கதை அப்படிப்பட்ட படங்கள்லாம் தமிழ் எடுக்க முடியாது ஒரு கஜனாவையோ அந்த மாதிரி படத்தை எடுக்கிறதோ சாதாரண விஷயம் கிடையாது சிறும் பட்ஜெட்டில் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்கி இப்படிப்பட்ட ஜெய் போல கலைஞர்கள் அனிமேஷன் பண்ணுறவங்களாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க இது போல ஆளுங்க இருந்தாவே நம்ம இன்னொரு பாகுபலி எடுக்கலாம் சாதாரணமாக எடுக்கலாம் அப்படி தமிழ்லேயும் இருக்கிறாங்கன்றது தான் இது போல சிறிய படங்கள் வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும் டீ கிரியேஷன் சார்பாக என்னை நம்பி இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கும் ஃபைனான்சியல் உட்பட நடிகர்கள் உட்பட இங்கே இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த படம் நைன்த்து வந்து படம் வெளியே வர பிரம்மாண்டமாக தேட்டரு நம்ம நினைக்கலனா கூட கிடைக்கும் அன்றைக்கி ஒன்று ரெண்டு மூணு சின்ன படங்கள் வருது அதை விட இது பெரியமாக பெரிய படமாக இருக்குதுன்னு நான் ஆசைப்பட்றேன் இது ஒரு மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது உங்களுடைய பிரஸ் அனைவருக்கும் கடமை இது ஒரு பெரிய வெற்றி படமாக இந்த கலைஞர்களுக்காகவும் தமிழ் சினிமாவை அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போறதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் வேண்டும் என்று டி கிரியேஷன் சார்பாக இங்க வந்திருக்க அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக நான் பேச தமிழ் சினிமாவில் அறியப்படாத அறிய வைக்கப்பட உள்ள யாழி என்ற மிருகத்தை வைத்து மிக பிரம்மாண்டமாக தயாரித்த கஜனா படத்திற்கு துணை நின்ற இணை தயாரிப்பாளர் டிக்கும் சிந்த் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம் मेडियल गुड इवनिंग मीडिया पर्सन आल चीटिंग फॉर ऑल ऑफ देम एंड माय गुड विशस् एंड गुड इवनिंग टू ऑल आई विश ए ग्रेट सक्सेस फॉर गजाना एंड इट्स ऑल इन हैंड्स ऑफ मीडिया टू पुट इट इन फ्रंट ऑफ द पब्लिक हाउ इट कम्स थैंक यू